அனைவருக்கும் வணக்கம். தகப்பனை கொலை செய்ய முயற்சித்த போதும் பிரகலாதன் மனம் கலங்கவில்லை. சுடுகாட்டு வெட்டியானுக்கு அடிமையாக்கிய போதும் ராஜா ஹரிச்சந்திரன் மனம் கலங்கவில்லை. பெற்ற பிள்ளையே கேவலப்படுத்திய போதிலும் கைகேயி மனம் கலங்கவில்லை. உறவினர்களே சபை நடுவே அசிங்கப்படுத்திய போதும் விதுரர் மனம் கலங்கவில்லை. அம்பு படுக்கையில் வீழ்ந்த போதிலும் பீஷ்மர் மனம் கலங்கவில்லை. இளம் விதவையான சமயத்திலும் குந்தி தேவி மனம் கலங்கவில்லை. தரித்திரனாக வாழ்ந்த சம்பவத்திலும் குசேலர் மனம் கலங்கவில்லை. ஊனமாக பிறந்து ஊர்ந்த போதிலும் கூர்மதாசர் மனம் கலங்கவில்லை. பிறவி குருடனாக இருந்த போதிலும் சூர்தாசர் மனம் கலங்கவில்லை. மனைவி அவமானப்படுத்திய போதிலும் சந்த் துக்காராம் மனம் கலங்கவில்லை. கணவன் கஷ்டப்படுத்திய போதும் குணவதிபாய் மனம் கலங்கவில்லை. இரு கைகளையும் வெட்டிய நிலையிலும் சாருகாதாசர் மனம் கலங்கவில்லை. கை கால்களை வெட்டி பாழுங்கிணற்றில் தள்ளிய போதும் ஜெயதேவர் மனம் கலங்கவில்லை. மகாபாபியினிடத்தில் வேலை செய்த போதும் சஞ்சயன் மனம் கலங்கவில்லை. பெற்ற பிள்ளையை பறிகொடுத்த போதும் பூந்தானம் மனம் கலங்கவில்லை. கூட பிறந்த சகோதரனே படாத பாடுபடுத்திய போதும் தியாகராஜர் மனம் கலங்கவில்லை. நரசிம்மர் சந்நிதியில் விஷ தீர்த்தம் தந்த போதும் மகாராஜா சுவாதி திருநாள் மனம் கலங்கவில்லை. சோழ ராஜனின் சபையில் கண்ணை இழந்த பின்பும் கூரத்தாழ்வான் மனம் கலங்கவில்லை. Eppadi Mudinthathu ivarkalal? ரகசியம், தங்களோடு இறைவன் எப்பொழுதும் இருக்கின்றான் என்று உணர்ந்ததால். கடவுள் எப்பொழுதும் கூடவே இருக்கிறான் என்று உணர வழி ஆழ்ந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஏற்பட வழி எதுவென்றால், முதல் வழி அறிஞர்கள், ஞானிகள் மற்றும் சான்றோர்களின் கூற்றை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டாம் வழி மன அமைதியுடன் நடுநிலை உணர்வுடன் ஆழ்ந்த சிந்தனையில் புத்தி பல வகைகளில் ஆய்வு செய்து உண்மை விளங்கும் போது மனம் தெளிவடைந்து அப்போது ஏற்படுவது. நம்பிக்கை ஏற்பட்டபின் மனம் செல்ல வேண்டிய பாதையில் சரியாக சென்று உடல் மற்றும் மன ஆற்றலை பெருக்கிக் கொள்ளும் பயிற்சியாக தொடர்ந்து செய்யப்படும் பிரார்த்தனை முறைகள். அந்த பிரார்த்தனைகள் மந்திரமாக இருக்கலாம், கீர்த்தனைகளாக இருக்கலாம். மேலும் அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்கும் அன்பும் அறநெறியும் உண்மையும் சத்தியமும் நியாய தர்மங்களை காக்கும் பண்புகளாகவும் இருக்கலாம். இவற்றை மாறாமல் கடைபிடித்தால் வாழ்வில் தோன்றும் எந்த சங்கடங்களையும் எளிதில் கடக்கலாம்.
என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் ஆத்ம திருப்தியுடன் செய்யும் செயல்களே ஆத்ம பலத்தை தரும். அந்த ஆத்ம பலமே எதையும் தாங்கும் சக்தி. ஆதலால் விடாது நாம ஜபம் செய்வோம். திடமாக பகவானை வழிபடுவோம். அன்பே கடவுள் என போற்றுவோம். உறுதியுடன் உண்மையாக இருப்போம். இதனால் பெற்றிடுவோம் மன அமைதியும் அர்த்தமுள்ள வாழ்க்கையும். நற்றுணையாவது நமச்சிவாயமே. நன்றி.